அளவு ப்ளவுஸ் அளவு கிச்சனு ஷோல்டர் எப்படி கொண்டு வரலாம்?
இப்போது நான் நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணலை, மற்றதெல்லாம் ப்ளவுஸில் முடிஞ்சிருச்சு. நெக்குக்கு பயாஸ் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஒருவேளை ஷோல்டர் எனக்கு லூஸ் ஆகுது அப்படின்றவங்களுக்கு நம்ம ஷோல்டர் அந்த இடத்துல பிடிச்சா சரியாகும். ஆனால் நம்ம பயாஸ் வச்சு முடிக்கும் போது அதை அதுக்கப்புறமா பிடிக்கிறோன்றது நம்ம வச்சு தைக்கிற பீஸை ஃபுல்லாக பிரிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன டிப் அப்படின்னா, இப்போது அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நெக் இருக்கா, இந்த இடத்துல இருந்து இப்படி இந்த இடத்த பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? பிடிச்சிட்டு நம்ம கால் இன்ச்சு தள்ளி, நான் வந்து இப்போ கிராஸ் பீஸ் போட்டு தைக்க போகிறேன்னா அதனால அந்த கால் இன்ச்சு தள்ளி இப்படி வச்சு பார்க்கணும். அளவு ப்ளவுஸ் இருக்க நெக் அதுவே வருதா அப்படிங்கிறத வச்சு பார்க்கணும். கரெக்டாக கையில் பிடிச்சி பிடிச்சி பார்க்கணும். தெரியுதா? வருது. ஆனால் இந்த நான் போட்டிருக்க தையல் இங்கே இருக்குது, இந்த தையல் இங்கே இருக்குது. இதை நான் என்ன பண்ணலான்னா, ஒருவேளை இதை நான் கொஞ்சம் இப்படி பிடிச்சி தைக்கலாம். ஓகேவா? அது கொஞ்சம் நான் பிடிச்சி தைக்கலாம். இது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை நான் வந்து அளவெடுக்கும் போது மாற்றி எடுத்துருக்கலாம், இல்லை கழுத்தோட அகலத்தை ஒரு இன்ச்சு பாயிண்ட்டு கொஞ்சம் கூட குறைய இருந்திருக்கலாம் மேபி. ஓகேவா? அதுக்கு இப்போ என்ன டிப் அப்படின்னா, இதை நான் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டேன்னா சேம், இப்போ நான் பேக்லையும் அதே மாதிரி இந்த தையலேருந்து கரெக்டாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்படி வச்சு பார்க்குறோம். ஒரு கால் இன்ச்சு தள்ளியே இப்படி வச்சு இப்படி பார்க்குறோம். தெரியுதா? அப்படி கால் இன்ச்சு தள்ளியே நான் இப்படி வச்சு பார்க்குறேன். கழுத்து ஏற்றி இறக்கி வச்சுட்டாலோ இல்லை இந்த மாதிரி நெக் பீஸை கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் இந்த ப்ராப்ளம் வரும். ஆனால் இது வந்து மோரோவர் சேமாக தான் இருக்குது. இந்த ஒரு பாயிண்ட் அளவு தான் லைட்டாக தெரியுதா? இது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, இதனால பிரச்சனை இல்லை. இப்போது ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் எனக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது. ஃப்ரண்ட்டில் தான் நெக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ரைட்டாக? இப்போ நான் இங்கேருந்து வச்சு பார்த்தாலும் சேம் அந்த பக்கம் இருக்க மாதிரி தான். இங்கேருந்து இப்படி வச்சு பார்த்தாலும் சேம் தையல் வந்து இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே பட்டன் பீஸை நீங்கள் தைக்காமல் இருந்திருந்தீங்கன்னா, ஓகேவா, பட்டன் பீஸ் தைக்காமல் இது மட்டும் இருந்திருந்துச்சுன்னா லைட்டாக ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் லூஸாக இருக்குன்றப்ப இப்படி கட் பண்ணி விட்டுடலாம் இந்த இடத்த. அப்போ கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ நான் ஃப்ரண்ட்டு பெல்ட்டு தைச்சிட்டேன். எனக்கு பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயுமே ஒரு கோடு அளவு பெருசாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்த லைட்டாக எப்படி பிடிச்சி தைக்க போகிறேன். இருக்கா? உள்ளே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த அளவு இருக்கா, இந்த அளவை மட்டும் ஏற்கனவே தச்ச இடத்தோட ஒரு கால் இன்ச்சு இப்படி தள்ளி இப்படி தையலை போட்டு ப்ளவுஸ் இருக்கிற அவ்வளோ அதே அளவு தச்சு. இப்போது அளவு அதே மாதிரி ரெண்டு பக்கமுமே ஷோல்டர்.
அவ்வளோதான். வெளியிலையும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. ரைட்டாக ரொம்ப பிடிச்ச மாதிரி தெரியும்.